ராஜவித்யா இப்போ ஒவ்வொருடைய ஜாதகத்தில் பார்க்கும்போதும் எப்படிப்பட்ட யோகங்கள் இருக்குது, அந்த யோகங்கள் நமக்கு எப்படி பயன் கொடுக்கும், எந்த வயதில் எந்த யோகங்கள் வந்தால் நமக்கு ராஜயோகமாக இருக்கும். அதனால தான் ராஜயோகம் அப்படிங்கிறது வேற, ராஜ வித்யாங்கிறது வேற. ராஜ வித்யா யோகம், யோகம்ல ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் சொல்கிற யோகங்கள் வேற, அரசனுக்கு சொல்கிற யோகங்கள் வேற. யாரெல்லாம் அரசாட்சி செய்ய வேண்டும், அரசனாக இருப்பவன் ராஜனாக இருப்பவனுக்கு உள்ள தகுதிகள் என்ன அப்படின்னு அந்த காலத்து ராஜாவினுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், செவ்வாயினுடைய மங்கள யோகம், நீச்சபங்க ராஜயோகம்னு போய் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா முதல்ல எழுந்து வெளியே போயிடுவான். ஏன்னா அவனுக்கே ஜோதிடம் தெரியும். ராஜவித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தெரிந்தவன் தான் ராஜ பரிபாலனம் செய்யக்கூடிய ராஜனாக இருப்பான். ஆன்மீக பாதையில் பொது சேவையே கருதி தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டு வர்றவன் தான் அரசனாக இருப்பான். இருபத்தி நான்கு மணி நேரம் பொது சேவையாகும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மன்னன் தன்னுடைய வாழ்க்கையே மக்களுக்கு சேவையாக தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடியவன், வித்யா யோகம் உடையவன், ஆன்மீகத்தில் புலமை உடையவன், விஞ்ஞான அறிவு உடையவன், சமயோஜித புத்தி உடையவன், தீர்க்க தரிசி, தெளிவான சிந்தனை உடையவன், யார் என்ன சொன்னாலும் பகுத்தறிந்து பா பார்க்கக்கூடியவன். இப்படியெல்லாம் நிறைய குவாலிஃபிகேஷன் வச்சு தான் அரசனாக அன்னைக்கு பதவி ஏற்றாங்க. அந்த அரசனாக பதவியேற்ற அரசனை மக்கள் எல்லாம் தெய்வமாக நினைச்சாங்க. ஏன்னா அவனது கோலோச்சும் போது அவனது அரசாட்சியினால கிரகங்கள் எல்லாம் தன்னுடைய பலன்கள் மாறிவிடும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ராகு திசை இதையெல்லாம் கூட மக்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. கடும் பஞ்சம் வராது, வெள்ளம் வராது, நோய் நொடிகள் வராது. அவனுடைய அரசாட்சியில் தவறு இருந்தால் இதையெல்லாம் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு அந்த காலத்தில் ராஜ வித்யால சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ராஜ வித்யா யோகங்கிறது பரிபாலனம் செய்யக்கூடியவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்தாதான் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சி செய்வார்கள், பதவிக்கு வருவார்களா, பதவியில் வந்து அரசாட்சி செய்வார்களா, மக்களுக்கு நல்லது செய்வார்களா, மக்களுக்கெல்லாம் யோகத்தை தரக்கூடிய, மக்களுக்கு யோகம், இவருக்கு யோகம் இல்லை. இப்போ எல்லா ஜோதிடருக்கும் அவருக்கு யோகம் இருக்கான்னு பார்க்குறாங்க, அவருக்கு யோகம் இல்லை, மக்களுக்கு அவரால் யோகம் இருக்கிறதா, சுபம் கிடைக்குமா, ஞானம் கிடைக்குமா, பரஞானம் கிடைக்குமான்னு பார்க்கணும். SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பேசுவோம்.